Welcome to Mani Talkies. The Warden இது வந்து 2019ஆம் ஆண்டு ரிலீஸ் ஆன திரைப்படம். இது Iran நாட்டு திரைப்படம். ஒரு கதை வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு கதை தான். அதை வந்து ஏர்போர்ட்டும் ஜெயிலும் வந்து பக்கத்து பக்கத்தில் இருக்குது. இந்த ஏர்போர்ட்டோட விரிவாக்கத்துக்காக வேண்டி அந்த ஜெயிலை வந்து இடிக்கணும்னு சொல்லிட்டு முடிவெடுக்கிறாங்க. அப்போ இந்த ஜெயிலில் இருக்கிற சிறை கைதி வந்து இன்னொரு ஜெயிலுக்கு மாற்றும்போது ஒரு கைதி வந்து மிஸ் ஆகுறான். இப்போ வந்து அவன் ஆனால் வார்டனுக்கு வந்துக்கிட்டு அவன் வந்து ஜெயிலேருந்து தப்பிக்கலை, இங்கேயே தான் ஜெயிலுக்குள்ளே தான் பதுங்கியிருக்கேன் அப்படின்னு வந்து நம்புகிறாரு. இப்போ மொத்த கைதிகளை பூரா வந்து என்கொயரி பண்ணுறாரு. கிளைமேக்ஸ் வந்து நம்ம யாருமே எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு கிளைமேக்ஸை முடிச்சிருப்பாங்க. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கதை அது. இப்போ வந்து இதே கதைகளை வந்து நம்ம சென்னை சிட்டி ஜாகிரபியில் இருக்குது. எப்படின்னா, இந்த ராஜீவ்காந்தி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் முன்னாடி வந்துக்கிட்டு சென்ட்ரல் ஜெயில் இருந்துச்சு. அதை இடிச்சிட்டு தான் புழல் ஜெயிலை கட்டி இங்கே இருக்கிற கைதிகளை வந்து அங்கே வந்து மாற்றினாங்க. இப்போ அந்த சென்ட்ரல் ஜெயிலில் இருக்கிற இடத்துல தான் இப்போ வந்து ஸ்டூடெண்ட்ஸ் ஹாஸ்டல் கொண்டு வந்துட்டாங்க. இப்போ என்னென்னா, இப்போ நான் சொல்கிறேன்னா, இந்த சென்ட்ரல் ஜெயிலிருந்து அந்த புழல் ஜெயிலுக்கு மாற்றும்போது கைதிகள் வந்து யாராவது ஒருத்தர் மிஸ் ஆனால் தப்பிச்சு போனால் என்ன ஆகுங்கிற வந்து கூட நம்ம ஒரு கதை பண்ணியிருக்கலாம். பட் வந்து நமக்கு அப்படி ஒன்று கதை பண்ணணும்னு தோணவே இல்லை. பட் இப்போயும் வந்து ஒன்றும் கெட்டு போகல. இப்படி ஒரு கதை களத்தை வச்சுட்டு கண்டிப்பாக பண்ணலாம். இது வந்து இந்த The Warden படம் வந்துட்டு ஆக்சுவலாக இந்த கதை நடந்தது உண்மை சம்பவம். அது 1966ஆம் ஆண்டு இப்படி ஒரு சம்பவம் வந்து அங்கே நடந்ததாக சொல்லப்படுது. இந்த படம் வந்து யூடியூப்பில் இருக்குது, அவசியம் பாருங்கள். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
I'm finally facing it all, fearless.